ஸ்ரீ குருப்யோ நமக. திருவாசகம் கோயில் மூத்த திருப்பதிகம். உடையாளுந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவில் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்து எம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன் நின்றே முன் நின்றாண்டாய் எனை முன்னம் யானும் அதுவே முயல்வுற்று பின் நின்றேவள் செய்கின்றேன் பிறப்பட்டொழுந்தேன் பெம்மானே என் நின்றருள் வர நின்று போந்திடு என்னா விடிலடியார் உன்னின்றிவனாய் என்னாரோ பொன்னம்பல கூத்து உகந்தானே உகந்தானே அன்புடை அடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்விலியேன் சகந்தானறிய முறையிட்டால் தக்கரு அன்று என்னாரே. மகந்தான் செய்து வழி வந்தார் வாழ வாழ்ந்தார் அடியேற்குன் முகந்தான் தாராவிடின் முடிவேன் பொன்னம்பலத்தெம் முழு முதலே முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் என் தனக்கும் வழி முதலே நின் பழடியார் திரள்வாழ் குழுமி கெழு முதலே அருள் தந்திருக்க இறங்கும் கொள்ளோ என்று அழும் அதுவே அன்றி மற்றும் என் செய்கேன் பொன்னம்பலத்தரசே அரசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்று உன் அருள் நோக்கி இறை தேர் கொக்குத்து இரவு பகல் ஏ சற்று இருந்தே வேசற்றேன் கரை சேரடியா களி சிறப்ப காட்சி கொடுத்துன் அடியேன் பால் பிறை சேப்பாலின் நெய் போல பேசாதிருந்தால் ஏசாரோ ஏசா நிற்ப என்னை உனக்கு அடியானென்று பிறரெல்லாம் பேசா நிற்ப யான் தானும் பேனா நிற்பேன் நின்னருளே. தேசானேச சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம்பலத்து ஆடும் எந்த இனித்தான் இறங்காயே. இறங்கும் நமக்கு அம்பல கூத்தன் என்றென்று ஏமாந்திருப்பேனை அருங்கருணை கற்பித்து ஆண்டாய் ஆழ்வாயிலி மாடு ஆவேனோ. நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வாயங்கள் வாழ்வே வாயென்றருளாயே. அருளாது ஒழிந்தால் அடியேனை அஞ்சேலென்பாராரிங்கு பொருளா என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தா. மருளார் மனத்தோடுனை பிரிந்து வருந்துவேனை வா என்றுன் தெருளார் கூட்டம் காட்டாயேல் செத்தே போனால் சிறியாரோ சிரிப்பார் களிப்பார் தேனிப்பா திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பா மெச்சுவார் வெவ்வேறு இருந்து உன் திருநாமம் தரிப்பார் பொன்னம் பலத்தாடும் தலைவா தலைவா தலைவா. தரிப்பார் பொன்னம் பலத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே. நல்காதொழியான் நமக்கென்று உன்னாமம் பிதற்றி நயன நீ மல்கா வாழ்த்தாவாய் குழரா வணங்கா மனத்தால் நினைந்தொருகி பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம்பலம் என்று ஒல்கா நிற்கும் உயர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே அருளாய் என்னை உடையானே அருளாய் உடையாய் என்னை உடையானே.
திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.